ஹாய் மக்களே, இன்னொரு டிப்ஸ். இது தெரியாமல் இப்படி இந்த பொருளை யூஸ் பண்ணிடாதீங்க. என்னென்னு தானே கேட்குறீங்க, இதோ சொல்கிறேன். அதாவது வந்து சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, சளி ப்ராப்ளம் உள்ளவங்க, தொடர்ந்து மூக்கு ஒழுகுதல் ப்ராப்ளம் உள்ளவங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேனுக்கு டைரெக்டாக கீழே படுக்கக்கூடாது. என்ன காரணம்னா, ஃபேனில் வந்து எப்படி இருந்தாலும் தூசி இருக்கும். நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சோம்னாலும் டெய்லி தூசி வந்து அதில் விழுகும். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபேனை எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், அது வேறு விஷயம். ஆனால் டைரெக்டாக ஃபேனுக்கு கீழே படுக்கக்கூடாது, ஏசிக்கு டைரெக்டாக கீழே படுக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி படுக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சு வெளியில் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வெளியில் போகிற குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸ் காலேஜுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ரெகுலராகவே மாஸ்க் போட்டுக்கிறது நம்மளுக்கு பெட்டர் தான். நம்ம முகத்தை வந்து வெயிலிருந்து தூசிகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும். ஆனால் அதை விட பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ச சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் வெளியில் கிளம்பி போகும்போது மாஸ்க்கை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அந்த குளிர்காத்தெல்லாம் போய் கொஞ்சம் டெம்பரேச்சர் மாற மட்டும் விட்டு நீங்கள் வந்து மாஸ்க்கை கழட்டி அந்த பக்கம் கூட போட்டுடலாம். ஆனால் காலையில் போகும்போது கண்டிப்பாக மறக்காமல் மாஸ்க் போட்டு போங்க. ஓ, இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அம்மா டைரி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் அமுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அம்மா டைரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவோட டிப்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகே, அடுத்த குறிப்புக்கு நம்ம போகலாம்.